போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் மணி அரசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா அன்பு கணேசன், அம்மா சசிகலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
ரெண்டு பையன்.
சரி.
இது பெரிய பையன்.
Very good.
சின்ன பையன் ஒருத்தன் இருக்காப்புல, வேலைக்கு போயிட்டுருக்காப்புல.
சரி, Very good.
பையன் நல்ல பையன் சார்.
சரி.
பாசமான உள்ள பையன்.
சரி.
ரொம்ப அன்பாக இருப்பாப்புல.
சரி.
நான் இப்போ படிச்சுட்டு பிஇ படிச்சுட்டு இப்போ வெளிநாட்டில் இருக்காப்புல.
வெளிநாட்டில் எந்த நாட்டில்?
துபாயில்.
துபாயில். சரி சரி.
ஒரு வருஷம் ஆகுது இப்போ போய். பொண்ணு வந்து நல்லா அமைதியாக நல்ல குடும்பமாக இருக்கணும்.
சரி. பெண்ணை கல்யாணத்துக்கு அப்புறம் அழைச்சிட்டு போக முடியும் இல்லையா?
அழைச்சிட்டு போகிறாங்க.
ஆ, விசா கிடைக்கும்.
துபாய் தான் செட்டில் அங்கே தான்.
சரி, ரைட், ஓகே.
நான் இந்த தஞ்சை மாவட்டத்தின் பக்கம் திருவையாறு தாலுக்கா.
சரி.
விவசாயி தான் நான்.
ஓ, வெரி குட்.
நாங்கள் சைவ பிள்ளை சார். சைவ பிள்ளையிலே எதிர்பார்க்குறோம், வேறு எதுவும் எதிர்பார்க்கல சார்.
சைவ பிள்ளை, சைவ பிள்ளையில எதிர்பார்க்குறோம்.
சரி, மணியரசனுக்கு உடனடியாக ஒரு நல்ல பெண் மனைவியாக கிடைப்பாங்க. உங்களுக்கு சிறந்த மருமகள் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
மணியரசன் வயது 30, BE mechanical engineering முடித்தவர். மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக துபாயில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். மணியரசன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1037939. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சிவபாரதி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 22. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1012083. MA பண்ணியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சிவபாரதி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 27, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஆர்க் முடித்தவர், எம்ஆர்க் படித்துக் கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 27 வயது முதல் 30 வயதுக்குள் அமெரிக்காவில் நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919515.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
மார்ச் 1, 2 கோயம்புத்தூர் கொடிசியாவில்.
வரம் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
மார்ச் 1ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணிக்கு வைய தலைமைக்குள் கல்யாண மாலையின் பிசினஸ் கான்க்ளேவ். மதியம் 3 மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமை பொறுப்பேற்க இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறையா சவாலான தலைமுறையா?
kalyanamalai pattimandram.
மாலை 6 மணிக்கு மறக்க மனம் கூடுதில்லையே.
சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம்.
மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு சன் டிவி kalyanamalai pattimandram. குடும்பம் எனும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
நடுவர் பத்மஸ்ரீ பேராசிரியர் சாலமன் பாப்பியா தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கு பெறும் சன் டிவி kalyanamalai pattimandram. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் லக்ஷ்மி நாராயணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா முருகன், லக்ஷ்மி நாராயணனோட அக்கா மோகனலக்ஷ்மி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க.
எங்கள் ஒய்ஃபு இருக்காங்க. அவங்க வந்து நல்லா குழந்த மாதிரி தாங்க. பையன் வந்து நல்லா பார்த்துக்குவாப்பிடிங்க.
சரி சரி.
அக்கா தங்கச்சிங்க எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்குவாப்படி. எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார்.
சரி.
அவனுக்கு வந்து படித்த பொண்ணு வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் போதுங்க சார்.
சரி.
பொண்ணு வந்து எங்கள் பொண்ணு எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி அந்த பொண்ணையும் வச்சுருப்போங்க சார், மகள் மாதிரி.
ஓகே.
Arya Vaishya community sir.
சரி.
ஆரிய வைஷ்யாவில் கிடைச்சா சந்தோஷம் சார்.
சரி.
தம்பி வந்து ரொம்ப calm and jolly type sir.
சரி.
ரொம்ப பொறுப்பான பையன் சார்.
Very good.
சவுதியில் இருக்கார் சார்.
சரி.
இப்போ சப்போஸ் பொண்ணு வீட்டுக்காரங்க அப்ராடில் செட்டில் ஆகலை அப்படின்னு விருப்பப்பட்டால் இங்கே இந்தியாவில் வந்து செட்டில் ஆகிடுவார்.
சரி. சரி.
ஸோ ஓகே, அப்ராட் ஓகே அப்படின்னா அப்ராடில் போய் செட்டில் ஆகிடும்.
அங்கே போய் செட்டில் ஆகலாம்.
ஆமாம் சார்.
சரி.
இது வந்து எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற பொண்ணோட முடிவு தான்.
ஓ ஓ, வெரி குட். நல்ல நாத்தனார் நீங்கள். வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Lakshmi நாராயணனுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு பெண் கிடைப்பாங்க.
கண்டிப்பாக சார். எனக்கும் என் சிஸ்டருக்கு இன்னொரு கோ சிஸ்டர் கிடைச்ச மாதிரி சார்.
இன்னொரு சகோதரியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
எம் லட்சுமி நாராயணன், வயது 28, BSc hotel management முடித்தவர். ரியாதில் சூப்பர்வைசராக பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். லட்சுமி நாராயணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1014752. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரியதர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1029568. BBA மேலும் MBA முடிச்சிருக்கிறாங்க. செங்கல்பட்டில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. பிரியதர்ஷினி நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று ஈரோடு ரோட்டரி கிளப் ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.